எவரையும் மேன்மைப்படுத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திரு வசனம் சங்கீதம் ஒன்பது பதிமூன்று. என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. அன்பு மக்களே, நம்முடைய ஆண்டவர் கீழே கிடந்த நம்மை தூக்கி எடுக்கும் ஆண்டவர். பள்ளத்தில், தாழ்வில், குப்பையில், உலகத்தின் கால்களின் கீழே கிடந்த நம்மை தூக்கி எடுத்த தெய்வம் இயேசு. உளையான சேற்றில் கிடந்த நம்மை இயேசு தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். இதை நினைத்து ஆனந்தம் கொள்ள வேண்டும். கீழே கிடந்த குப்பையில் கிடந்த நம்மை தூக்கி எடுத்து நிலைநிறுத்தினார். நம்மை தினந்தோறும் எல்லாவற்றினின்றும் தூக்கி விடுகிற கர்த்தர். அவர் நமது வலது கையை பிடித்து தூக்கி எடுத்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவர். மனிதர்கள் கீழே தள்ளி விடுவார்கள், கர்த்தரோ நம்மை தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். நமக்கு கேடகமாக, அரணாக, கோட்டையாக இருக்கிறார். விழுகிற யாவரையும் தூக்கி விடுகிறவர், தள்ளாடுகிறவர்களை தாங்கி பிடிக்கிறவர். அவருக்கே மகிமை உண்டாவதாக. நீர் மட்டுமே தூக்கி எடுத்து எங்களை வாழ வைக்கும் தெய்வம். ஆகையால் உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.